ஹாய்ங்க, எல்லாருக்கும் குட் மார்னிங். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையிலே தோசை ஊற்றிட்டு சாம்பார் வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் மதியத்துக்கும் அதே சாம்பார் தான். மதியம் வந்து அதுக்கப்புறம் தக்காளி புளி ரசம், முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணியாச்சு. சாதம் ஒரு டம்ளர் வச்சது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு இருக்குல்லங்க, அதில் வந்து போண்டா போட்டுட்ருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக பேக்கிங் சோடா, உப்பு எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிட்டு இலகுன பதம் மாதிரி பண்ணி குட்டி குட்டி பாலாக பிடிச்சிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறது தான் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம ஊருக்கெல்லாம் போனால் டக்குன்னு இதுதான் செஞ்சு கொடுப்பாங்க. பஜ்ஜி மாவு அதெல்லாம் இல்லை அப்படின்னா கோதுமை மாவு இருந்தால் அதை வச்சு சூப்பராக செஞ்சு தருவாங்க அத்தையெல்லாம். ஸோ அதை வச்சு தான் நான் இது பண்ணேன். அதுக்கப்புறமேல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த யூடியூப் சேனல்லலாம் குட்டி குட்டியாக நிறையா சேல் பண்ணுறாங்கங்க. பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்குது எனக்கும். ஆக்சுவலி நான் இருக்கிறது ஈரோடு தான். ஸோ எனக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் இதெல்லாம் வாங்கி வந்து சேல் பண்ணணும். ஆனால் ஒரு மாதிரி பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குது. நீ எல்லாம் என்ன பண்ணுற, நீ எல்லாம் ஏன் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும். அதெல்லாம் தாண்டி வரணும். அதெல்லாம் என்னால் ஃபேஸ் பண்ண முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே இருப்பார், எதாவது ஒர்க் பண்ணு, சும்மா டைமை வேஸ்ட் பண்ணிட்டே இருக்காத. ஆக்சுவலி டென் இயர்ஸாக சும்மாவே ஏதாவது ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருக்கேங்க. லீவ் டேஸ்லலாம் நான் போய் ஒர்க் பண்ணுவேன், போஸ்ட் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் கிடைக்கிற வேலைகள் எல்லாத்துக்குமே போவேங்க. நான் ரெகுலர் ஒர்க் இல்லை, ஏன்னா குழந்தைங்கள கரெக்டாக நாலு மணிக்கு ஸ்கூல்லேருந்து நான் கூட்டிகிட்டு வரணும், நான் தான் கொண்டு போய் விடணும். ஸோ அதுக்காக ரெகுலர் ஒர்க் இல்லை. ஆனால் கிடைக்கிற டைமுக்குள்ளே நான் இருக்கிற வேலையை நான் செஞ்சு செஞ்சு கொடுத்துட்டு தாங்க இருப்பேன். ஸோ எவ்வளோ சிக்கனமாக இருக்க முடியுமோ அவ்வளோ சிக்கனமாக இருந்து, ரெண்ட் ஹவுஸ் தாங்க, ஓன் ஹவுஸ்லாம் கிடையாது. இன்னும் எங்களுக்கு ஓன் ஹவுஸ் எதுவுமே கிடையாது, ரெண்ட் ஹவுஸ் தான். ஸோ அதில் தான் நாங்கள் இருக்கோம். டென் இயர்ஸாக ரெண்ட் ஹவுஸ் தான். ஆனால் இப்போது எல்லாரையுமே பார்க்கும்போது ஆசையாக இருக்குது. நான் என்னை குடியிருந்த இடத்துக்கு முன்னாடியே ஒரு ஃப்ளாட் போட்டாங்கங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த சதுரடி, அவ்வளோதாங்க. ஆனால் இப்போ அதோட ரேட் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் சொல்கிறாங்க. ஸோ அதை என்னால் இமேஜினே பண்ணி பார்க்க முடியல. யாரா என்னாவது பண்ணி நான் வாங்கியிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஆனால் அப்போது இந்த மாதிரி மீடியாவோ சோசியல் மீடியாவோ எதுவுமே கிடையாது. நம்மளே அந்த நூறுரூபா நூற்றம்பது ரூபா கூலிக்கு வேலைக்கு போய் சம்பாரித்து குழந்தைங்கள்லாம் சின்ன குழந்தைங்க அவங்களையும் பார்த்துட்டு, அப்பயும் வாடகை தாங்க. அப்போ தௌசண்ட் வாடகை, இப்போ டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாடகை. ஸோ அப்போ நாங்கள் வேறு வீட்டில் இருந்தோம், இப்போ நாங்கள் வேறு வீட்டில் இருக்கோம். ஸோ அதனால் வாங்க முடியலைங்க. ஆனால் இப்போ ஃபீல் பண்ணுறேன், அப்போயே வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எங்கே ஒர்க் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் தான். வீக்லி ஒன்ஸ் வருவாங்க.